நான் இங்கேருந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போனேன் ஏசென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன் அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தங்க வீட்டில் விட்டு போய்விட்டாங்க அது வந்து இ இ கருணாநிதி எம்எல்ஏ கரண்ட் எம்எல்ஏ அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவானன் அந்த வீட்டில் திருவான்மையூரில் இட்டு போய் நான் அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க வேலையை விட்டோன்னே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன் புது புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன் என்னால் வேலை செய்ய முடியலன்னு ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க இல்லை முடியாது நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடிங்கி வச்சுட்டாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும் நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க இந்த மாதிரி நான் ஒன்று உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன் தம்பி சாவடிச்சிருவேன் நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும் இல்லைனா உங்க குடும்பத்தையே நான் இன்னும் இல்லாம பண்ணிருவே பிளாக்மெயில் பண்ணாங்க பிளாக்மெயில் பண்ணிட்டு இப்போ உங்க அம்மா வருவாங்க ஏஜெண்ட் மூலியமாக ஆறு மாசத்துக்கு நீ அக்ரிமெண்ட் போடணும் நீ கையெழுத்து போட்டே ஆகணும் நீ கையெழுத்து நான் என்ன தெரியாது நாங்க நாங்க வந்து எம்எல்ஏ வீடு எங்கள்கிட்ட பவர் இருக்கு நாங்க என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் அக்மிக் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்றதுனால எங்க அம்மா சொல்ல முடியல ஏன்னா என்னை அவ்வளோத்தரும் பிளாக்மெயில் பண்ணி வச்சிருந்தாங்க அதனால நான் கையெடுத்து போட்டேன் அவங்க சொன்னாங்க என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க ஆறு மாசம் நீ செய்யுமா உன உடனே அமிச்சிருவன் வேற ஒண்ணு வந்த உடனே சொல்லி தான் என்ன இது பண்ணாங்க அன்னைக்கு ஒரு நாள் என் கண்ணத்துல தான் ஏழு மாசமா நான் வேலை செய்யறேன் ஏழு மாசமாவே என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி என்ன அடிப்பாங்க ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்கா செய்யலாலுமே நான் இப்படி போகும்போதும் கண்ணத்துல அடிப்பாங்க வரும்போதும் கண்ணத்துல அடிப்பாங்க ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணிக்கு பேக் பண்ணி முடிச்சோம் அவங்க வெளியே ஊருக்கு போறாங்கன்றனால காலையில ஆறு மணிக்குலாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும்னு சொன்னாங்க நான் ரெண்டு மணிக்கு தான் நீ படுத்துட்டு தூங்கணும்னு அவசியமே கிடையாது யாராலுமே தூங்காம இருக்க முடியாது ரெண்டு மணிக்கு நான் படுத்தேன் காலையில எழுந்திருக்க முடியல ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன் என்னால சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில ஃபுல்லாக காய் பண்ணிட்டு வீட்டில விட்டுட்டு போனாங்க இதுக்கான ட்ரீட்மெண்ட் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளவு பிளட் வந்தாலுமே என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க நானாதான் சரி பண்ணிக்கணும் இல்ல ஏதோ வச்சு நானாவே கையை கட்டிக்கிட்டு அப்படிதான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன் ஒரு நாள் வந்து காலையில எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க என்னால எழுந்து செய்ய முடியல பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சிருந்தேன் வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க அந்த வேலை என்னால செய்ய முடியல அவங்க வெளியே போறது நிறுத்திட்டாங்க போவல எனக்கு டைமுக்கு நீ வரல என் கூட எனக்கு ஹெல்ப்புக்கு என்னால் வர முடியாது என்ன வீட்டு வேலை முடிக்கலன்றனால ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கண்ணி வச்சு காலையில் ஆரம்பித்தாங்க நைட்டு பதினோரு மணி வரைக்கும்ங்க அதால என்னை அடிச்சாங்க என் தலையில வாயில வாயிலிருந்து பிளட்டு வருது என்னை விட்டுருங்க நான் கெஞ்சுறேன் என்னை விட்டுருங்க நான் வீட்டுக்கு போகிறேன் என்னை விட்டுருங்க அக்கா என்னால் முடியலன்னா உங்க காலை பிடிச்சி கெஞ்சுறேன் அப்படியும் விடலை போய் மூஞ்சு கழிட்டு சொல்லி என்ன அடிக்கிறாங்க என்னோட ஜஸ்ட் ஒருத்தர் அடிச்சிருக்காங்க என்னால சொல்ல முடியல நைஃப் வச்சு என் கழுத்து கீரி எல்லாம் பண்ணிருக்காங்க நியூஸ் பேப்பர்ல பத்த வச்சு என் வாய்கிட்ட எரிச்சு ஃபுல்லா இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டி போக மாட்டாங்க ஒரு டேப்லெட் கொடுக்கறத எதுவுமே கொடுக்க மாட்டாங்க நானாவே சரி பண்ணிக்கணும் இவ்வளவு அடிக்கிறாங்க என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலன்னு மறுபடியும் அடிச்ச அடுத்தல திரும்பவும் அடிக்கிறாங்க என்னோட நான் என்னதான் ரொம்ப முடியல ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துருத்தி துருத்தி அடிச்சா கூட பரவாயில்ல நீ அடிச்சுக்கிட்டே நீ வேலை செய்யணும்னு என்ன வேலை செய்ய வச்சாங்க அப்பயும் வேலை செஞ்சிட்டு தான் இருந்தேன் என் பேசே மாறிடுச்சு என் தலைமுடிதான் வெட்டி என்ன என்னால முடியல என்ன பண்றதுன்னே என்னால ஒரு சாக போற நிலமையில இருந்தேன் நான் அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போல சரி பண்ணு வீட்டுல டைஸ் கட்டி எடுத்து குடுக்கறாங்க தள்ளி வச்சு சரி பண்ணு வீங்க இருக்க இடத்துல வை சரி பண்ணு இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யாரு இருக்க நீயே இல்லாத நாயி நான் பெரிய எம்எல்ஏ வீட்டுல இருக்கிறேன் எம்எல்ஏ மருமவன் நான் ஒரு வார்த்தை சொன்னா

இது பண்ணிருக்காங்க நான் அவ்வளவு கெஞ்சுவோம் வேண்டாம் விட்டுருங்கன்னு சொல்லி நான் இப்படியே உன்ன வெளியே அனுப்பிச்சேன்னா எவன் வந்து கேப்பா கேட்டா எம்எல்ஏ விடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டேதான் இருக்கணும் நம்ம எங்க ஒரு வார்த்தை கேட்க கூடாது கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க ஒரு சின்ன வேலை ஒரு பாத்திரம் ஒழுங்கா கழுவுலையோ இல்ல ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு வைக்கலையோ அதனால

கேட்டு இன்னும் அவங்க வேலை செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்கிறதுனால அவங்களுக்கு சாதகமா அவங்க வேலையை சேர்த்து நீ தான் செய்யணும் சொல்லுவாங்க லன்ச் டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீடு கூட்டி மா போட்டு பாத்ரூம் கழிவிட்டு துணி கழிவு எல்லாமே காலையில ஆறு மணிக்கு எழுந்தா நான் நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் படுப்பேன் அது வரைக்கும் வேலை செய்ய செய் கூடாது நீ உக்காரத்துக்கு வந்தியா நீ கெஸ்டா என் வீட்டு கெஸ்டா சம்பளம் குடுக்கற இல்ல நானு நீ என்ன இப்படி உக்காந்துருக்கேன் இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட என் கையில குடுத்ததே இல்ல ஏழு மாசம் வேலை செய்யறோம் ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை

நான் திருமர் முன் பேரு என் பேர் யாருமே தெரியாது அவங்க ஹஸ்பண்ட் கூட தெரியக்கூடாதுன்னு நினைப்பேன் அவங்க